வணக்கம். இன்றைய MukkiyaSeithigal. தமிழகம் முழுவதும் அரசு பள்ளிகளில் வருகின்ற மார்ச் 1ஆம் தேதி முதல் மாணவர் சேர்க்கை நடைபெறும் என்று பள்ளிக் கல்வித்துறை அறிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தூத்துக்குடியில் 17,300 கோடி ரூபாய் மதிப்பிலான உள்கட்டமைப்பு வளர்ச்சி திட்டங்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று அடிக்கல் நாட்டியும் தொடங்கியும் வைத்துள்ளார். பேசஞ்சர் ரயில்களில் குறைந்தபட்ச கட்டணம் 30 ரூபாயிலிருந்து 10 ரூபாயாக குறைக்கப்பட்டுள்ளது. மேலும் புதிய கட்டண முறை உடனடியாக அமலுக்கும் வந்துள்ளது. 2024ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தல் தொகுதி பங்கீடு தொடர்பாக திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் அவர்கள் நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். தமிழகம் முழுவதும் போலியோ சொட்டு மருந்து முகாம் வருகின்ற மார்ச் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி குலசேகரப்பட்டினத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இஸ்ரோவின் இரண்டாவது ராக்கெட் ஏவுதளத்திற்கு அடிக்கல் நாட்டினார். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்து நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். மேலும் செந்தில் பாலாஜி அவர்கள் 8 மாதங்களாக சிறையில் இருப்பதாக தெரிவிப்பதால் வழக்கை தினசரி அடிப்படையில் விசாரித்து 3 மாதத்தில் முடிக்க வேண்டும் என்று முதன்மை அமர்வு நீதிமன்றத்திற்கு உத்தரவிட்டுள்ளார். விளவங்கோடு சட்டப்பேரவை தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடியில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கலந்து கொண்ட நிகழ்ச்சி தொடங்கிய போது தேசிய கீதமும் தமிழ்தாய் வாழ்த்து பாடலும் இசைக்கப்பட்டது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் இன்று முதல் தாராபிஷேகம் நடைபெறும் என்று கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கோவை GKNM மருத்துவமனையின் மருத்துவ ஆராய்ச்சி மற்றும் வெளிநோயாளிகள் மையத்தை திறந்து வைத்துள்ளார். விழுப்புரம் நீதிமன்றத்தில் இன்று முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவர்களின் மீதான செம்மண் குவாரி வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வருகிறது. 8,801 கோடி மதிப்பில் முடிவுற்ற திட்டப்பணிகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்துள்ளார். என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு விழாவின் கூட்டத்தில் கலந்து கொண்ட பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு 65 கிலோ எடை கொண்ட மஞ்சள் மாலை அணிவிக்கப்பட்டது. திருச்சி மாநகராட்சி விரிவாக்கம் தொடர்பாக பொதுமக்கள் கருத்துக்கள் மற்றும் ஆட்சேபனைகளை மேற்கண்ட இந்த இணையதளத்தில் தெரிவிக்கலாம் என்று அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். ககன்யான் திட்டத்தின் கீழ் விண்வெளிக்கு செல்லும் 4 பேரை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அறிமுகம் செய்துள்ளார். வருகின்ற 4ஆம் தேதி விசாரணைக்கு ஆஜராகுமாறு டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு அமலாக்கத்துறை 8வது முறையாக சம்மன் அனுப்பியுள்ளது. இன்று முதல் வருகின்ற மார்ச் 3ஆம் தேதி வரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பணி காலத்தின் போது இறந்த அரசு மருத்துவர்களின் குடும்ப வாரிசுகளுக்கு பணி வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திருவனந்தபுரத்தில் 1800 கோடி ரூபாய் மதிப்பிலான விண்வெளி திட்டங்களை தொடங்கி வைத்துள்ளார்.
போதைப்பொருள் புழக்கத்தை கண்டித்து மார்ச் 4ஆம் தேதி மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்துள்ளார். அகில இந்திய முஸ்லிம் லீக் கட்சி அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. விவசாயிகளுக்கு தானிய ஈட்டுக்கடனுக்கான உச்சவரம்பு 10 லட்சத்திலிருந்து 25 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். பாலாற்றின் குறுக்கே புதிய தடுப்பணை கட்ட அடிக்கல் நாட்டு விழா நடத்தியுள்ள ஆந்திர முதலமைச்சருக்கு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். இன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மக்கள் நீதி மய்ய தலைவர் கமலஹாசன் அவர்களை சந்திக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக அரசு பள்ளிகளில் இனி 58 வயது வரை ஆசிரியர் பணியில் சேரலாம் என்று அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 40 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 46,480 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 75 ரூபாய் 50 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.